விவேக், ஆக்சுவலாக என்னுடைய ஆசை வந்து ஒரு லேம்பரட்டா ஸ்கூட்டர், ஒரு சின்ன அப்பார்ட்மெண்ட்டு, அப்புறம் ஈவினிங்ஸில் நான் கொஞ்சம் தனிமையாக இருக்கணும், அங்கங்கே போயிட்டு வர்றதுக்கு எனக்கு ஒரு ஸ்கூட்டர், இவ்வளோ தான் நான் கேட்டேன்.
ம் ம்
ஆனால் ஆண்டவன் நிறைய கொடுத்துட்டான் சொன்னீங்க சார்.
ம்
இப்போ அது சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் ஆச்சு சார். இப்போ கேட்குறேன் sir, are you happy sir?
ம் வேறு பொருள்லையோ அதுலேயோ இதுலேயோ நம்ம ஹாப்பினஸ் நம்ம தேடணும் சொன்னால் டெஃபினெட்லி வந்து கிடைக்கவே கிடைக்காது. அதெல்லாம் ஜஸ்ட் ஒரு டெம்பரரி தான். நான் சொன்னேன், ஆண்டவன் வந்து யாரையாவது சோதிக்கணும், பனிஷ்மெண்ட் போடணும்னு சொன்னால் அவன் கேட்குறதெல்லாம் கொடுத்துருவாங்க. அவங்க கேட்குறதெல்லாம் கொடுத்துட்டா அவனுக்கு அது வந்து நம்ம உரம் நினைக்கிறோம், அது வந்து பனிஷ்மெண்ட். அது எல்லாமே கிடைச்சிட்டா எக்ஸைட்மெண்ட் போயிடும். நீங்கள் கிடைக்காத வரைக்கும் தான் ஆஹா ஆஹா அதுக்கு வந்து ஒரு ஆவல், ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு திங் இருக்குது. அது கிடைச்சி போச்சுன்னா கொஞ்ச நாள் தான் அது போயிடும். அது ஸோ சிலது வந்து
கிடைக்காம இருக்கிற வரைக்கும் நல்லாயிருக்கும்.
கிடைக்காம இருக்கிற வரைக்கும் நல்லது, சிலது கிடைக்காம இருக்கிறது பெட்டர்.